அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபியில் குர்ஆன் ஓத தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அந்த வகையில் நம்ம துவாக்களையும் சூறாக்களையும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவாக்களும் திக்ருகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலை சிறந்த துவாக்கள், தலை சிறந்த திக்ருகள். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்து தினம் தினம் ஓதியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய துவாக்களையும் திக்ருகளையும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தினம் தினம் இதை ஓதுறதை வழக்கமாக்கிக்கோங்க. வல்ல ரஹ்மான் நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி என்னென்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இம்மை மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் மகிழ்ச்சி தரக்கூடிய நன்மையான விஷயங்களை நம்ம செஞ்சு இம்மை மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் நம்ம வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்மளுடைய வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் அமைச்சு தர்றதுக்காகவும் நம்மளுடைய பாவங்களை போக்குறதுக்காகவும் நம்ம அனைவருக்காகவும் துவா செய்தவளா இன்னைக்கான துவாவை ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரசூலா சொல்லும்போது இந்த வார்த்தைகளை யார் ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் மன்னிச்சிடுறான் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. அப்படிப்பட்ட பொக்கிஷமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இந்த துவாவை தினம் தினம் இல்லை நமக்கு எவ்வளோ முடியுமோ, ஏன்னா நம்ம அனைத்து மக்களுமே கேட்கக்கூடிய சிறந்த பாவ மன்னிப்புக்கான வார்த்தைகள். இதை தினம் தினம் ஓதுறது மூலியமாக நிச்சயமாக வல்ல ரஹ்மான் ரசூலா சொன்ன மாதிரி யார் இதை ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் மன்னிச்சிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை மறக்காமல் தினமும் ஓதுறதை வழமையாக்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவை திருப்பி சொல்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இந்த வார்த்தைகளை ஓதுறது மூலியமா வல்ல ரஹ்மான் உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறான். ஆமீன். அடுத்து ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ வேலைகள் செய்யலாம், ஆனால் அதுக்கான அத்தனை செயல்களுக்கும் நமக்கு நன்மை தான் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் ரசூலா நமக்கு கற்று தந்திருக்காங்க, ஒரே நாளில் நம்மளால் 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியும். அது என்னத்தினால, அது எதை கூறுறதுனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 முறை தஸ்பீஹ் ஓதணும். 100 தடவை தஸ்பீஹ்னா என்ன? சுபஹானல்லாஹ். 100 முறை சுபஹானல்லாஹ் அப்படின்னு தினம் தினம் நம்ம ஓதுறது மூலியமா 1000 நன்மைகள் நமக்கு எழுதப்படுது.
அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதோடு சேர்த்து 1000 தவறுகள் மன்னிக்கப்படுது. அப்போ சுபஹானல்லாஹ் அப்படின்ற ஒரு வார்த்தையை, அல்லாஹ் தூய்மையானவன் அப்படின்னு நம்ம ஒரு 100 முறை தினம் தினம் ஓதுறதுனால நமக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுறது மட்டும் இல்லாமல் 1000 தவறுகள் மன்னிக்கப்படுதுன்னா இனிமேல் அதை நம்ம மிஸ் பண்ணாமல் தினம் தினம் ஓதுறத என்னன்னைக்கும், அதாவது 100 முறைன்னு இல்லை, 100க்கும் மேற்பட்ட முறைகளையும் நம்ம ஓதலாம். ஆனால் ரசூலா நமக்கு எப்போவுமே இலகுவை தான் நாடுறாங்க. அப்போ தினம் தினம் நீங்கள் 100 முறை சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஓதுறதுனால 1000 நன்மைகளை நம்ம சம்பாதிக்க முடியும்னா இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா வெறும் 4 வார்த்தைகள் தான். ஆனால் இது மூலியமாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய கருணை, அவன் நமக்கு காட்டக்கூடிய நேர்வழி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரிசுக்கு வாழ்வாதாரமும் கிடைக்கும். அப்போ அப்படிப்பட்ட 4 வார்த்தைகளை தினம் தினம் மட்டும் இல்லை, என்னன்னைக்கும் நம்மளுடைய நாவில் மொழியக்கூடிய வார்த்தைகளாக ஆக்கிக்கணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. இந்த 4 வார்த்தைகளும் நம்ம சொல்கிறதுக்கு ரொம்ப எளிதாக இருந்தாலும் இது அல்லாஹுடைய மன்னிப்பையும் கருணையையும் நேர் வழியையும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரிசுக்கு அதிகரிக்கிறதுக்காகவும் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் நம்மளுடைய உணவு நமக்கு தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதுக்காகவும் இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இது வரைக்கும் பார்த்த துவாக்கள்லேயே தலை சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத்தந்த அழகிய வார்த்தைகளை கொண்ட துவா என்ன அப்படின்னு பார்ப்போம்னா, பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்தத்வஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸ்வனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ லக பிஸம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்தத்வஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸ்வனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ லக பிஸம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.
இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒருவர் இந்த துவாவை ஓதுறது மூலியமாகவே அவர் தலை சிறந்த பாவ மன்னிப்பை வல்ல ரஹ்மான்கிட்ட கேட்டதா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை காலையில் ஓதிட்டு மாலைக்குள்ளே மரணிச்சிட்டாங்க அப்படின்னா அவரும் அதே மாதிரி மாலையில் ஓதிட்டு காலைக்குள்ளே மரணித்தால் அவருமே ஸ்வர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதுக்காக தான் தினம் தினம் இறைவன்கிட்ட மன்றாடுறோம். நம்ம அறிஞ்சோ அறியாமலோ நம்ம செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி, வல்ல ரஹ்மான் அதுலேருந்து முற்றிலும் நம்மளை அகற்றி அதில் அத்துணை மன்னிப்பையும் நம்ம கேட்கக்கூடிய அத்துணை மன்னிப்பையும் அவன் ஏற்று இந்த துவாவை ஓதுறது மூலியமாக ஸ்வர்க்கவாசிகளில் ஒருவராகவையும் ஆக்கி தராதா இருக்கும்போது நிச்சயமாக இந்த வார்த்தைகளை கொண்டு அதிகம் அதிகம் நம்ம பாவ மன்னிப்பு கோருபவளாக இருந்து நம்மளுடைய பாவங்களை வல்ல ரஹ்மான் மன்னித்து ஈருலகிலுமே நன்மை தரக்கூடிய வாழ்க்கை நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இது போல் பல வீடியோக்களை நீங்கள் அரபியில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த துவாக்களை பார்க்குறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, அரபிலேயே எப்படி ஓதணுங்கிறதுக்காகவும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்களை, நிறைய துவாக்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.